என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். நகைக்கடன் தள்ளுபடியில மிகப்பெரிய ஒரு சகாப்தம் ஏற்பட்டிருக்கு, ஏற்பட்டது, ஏற்பட போகுது அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாம கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடந்த தேர்தலில் வந்து ஆறாயிரம் கோடியை நிதி ஒதுக்கிய தமிழ்நாடு அரசு இந்த தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய அளவுல வந்து பிரபலமாக போது எவ்வளவு நிதி ஒதுக்கிட போறாங்க, எவ்வளவு மக்களுக்கு வந்து ஆஹ் நகைக்கடன் தள்ளுபடி செய்ய போறாங்க, ஏற்கனவே என்னெல்லாம் அவங்க திட்டங்கள் வச்சிருக்கிறாங்க, பல விஷயத்த இந்த மாசிக்கால் மூலம் இந்த செய்திகளை நான் வாங்கி தமிழக மக்களுக்கு சொல்ல காத்துட்டு இருக்கேன். இது மட்டும் இல்லாம ஒரு விஷயம் வந்து புளிய கரைக்கிறக்கூடிய ஒரு விஷயத்தையும் உள்ள வந்து நான் சொல்ல போறேன். புளிய கரைக்கிறேன்னா வயிற்றுல புளிய கரைக்கிற விஷயம், இது வந்து குழம்புக்கு புளிய கரைக்கிற விஷயம் இல்ல. சோ இது முக்கியமான ஒரு வீடியோவை தான் நம்ம நான் பாக்குறேன். அது வந்து நீங்களும் அது முக்கியமான ஒரு வீடியோவை தான் நீங்க பார்க்க போறீங்க. உங்க கமெண்ட்ஸ்ல வந்து அந்த விஷயம் என்னங்கிறத நான் சொன்னதுக்கு அப்புறம் உங்க கமெண்ட்ல தெரிவிங்க. சந்தேகத்தை எது இருந்தாலும் தெரிவிங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேர்தலில் வந்து மிகப்பெரிய வெற்றி பெற்ற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டி பாத்தீங்கன்னா நகைக்கடன் தள்ளுபடி, மகளிருக்கு விடியல் பயணம், ஆஹ் குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஆஹ் கொடுக்க போறதா சொல்லியிருந்த முதலமைச்சர் இப்ப மிகப்பெரிய ஒரு வெற்றி வந்து மக்கள் தேடி கொடுத்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆஹ் அமோகமான ஒரு வெற்றி பிரகாசம் வந்து திமுக அரசுக்கு இருக்குது. அதே சமயத்துல வந்து ஓபிஎஸ் ஓ பன்னீர்செல்வம் வந்து அதிமுக வந்து பிரிஞ்சு தனியா வந்து கட்சி தொடங்கணும்னு ஆரம்பிச்சாரு. அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் ஏற்பட்டுச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. சோ இப்போ வந்து திமுகவுல வந்து இணைய போறதா புதிய செய்திகள் வந்துகிட்டு இருக்கிற அடிப்படையில ஆஹ் மிகப்பெரிய ஒரு வலுவான ஒரு கூட்டணியா தான் வந்து ஆஹ் திமுக கூட்டணி இருக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே சமயத்துல வந்து இந்த கூட்டணியை வந்து மிக பிரபலப்படுத்தணும்னு சொன்னாக்கா இந்த மாதிரி தள்ளுபடிங்கிற விஷயத்துல வந்து தமிழ்நாடு மக்களை வந்து ஆஹ் சரி பண்ணிடலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு நோக்கமும் அனைத்து கட்சிகளுக்குமே இருக்குது. நான் அதை தரேன், நான் இதை தரேன், எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பல விதமான கோரிக்கைகளை வைக்கிறாங்க. அதன் அடிப்படையில வந்து ஆஹ் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடந்த தேர்தலில் வந்து ஆறாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கினார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அப்படிங்கிறத நான் பல வீடியோக்களில் போட்டிருக்கேன், லைவ் வீடியோவும் நான் போட்டிருக்கேன். ஆறாயிரம் கோடி நிதி ஒதுக்கி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு கோடி ரூபாய் வந்து நகைக்கடனுக்காக தள்ளுபடி பண்ணாரு. அதை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடந்த வருஷம் பாத்தீங்கன்னா கூட்டுறவு வங்கிகளுக்கு அந்த பணத்தை கொடுத்து முடிச்சுட்டாரு அப்படிங்கக்கூடிய செய்திகளும் நமக்கு வந்துகிட்டே இருக்குது. மாசேகன மாவட்ட செயலாளர்கள் மூலமா அனைத்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு மாவட்ட செயலாளர்கள் மூலமா நமக்கு தெரியப்படுத்திக்கக்கூடிய செய்திகள் என்னன்னு கேட்டீங்கன்னா, நகைக்கடன் திட்டத்துல தமிழ்நாடு அரசுக்கு வந்து மிகப்பெரிய அளவுல வந்து மத்திய அரசுடைய பாராட்டுகளையும் சான்றிதழும் பெற்றிருக்காங்க. அதாவது சான்றுனாக்கா சர்டிபிகேட் எல்லாம் கொடுத்திருக்கிறாங்க. ஏன்னா தமிழ்நாடு அரசு சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. ஏன்னா குடும்ப தலைவிக்கு முன்மாதிரியா அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்த விஷயத்துல வந்து இதை பின்னணியில வந்து கர்நாடக மாநிலம், உத்தரப்பிரதேசம் இவங்களும் செஞ்சு செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அவர் தமிழ்நாடு அரசுக்கு ஒரு பாராட்டை தெரிவிச்சிருக்கிறாங்க. ஒரு சர்டிபிகேட்டும் கொடுத்திருக்கிறாங்க. நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர் வந்து செய்திகளை சொல்லியிருக்கிற அடிப்படையில அவருக்கு அந்த சர்டிபிகேட் கொடுத்திருக்காங்க, தமிழ்நாடு அரசுக்கு கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறது மட்டும் நமக்கு தெரியுது. அது மட்டும் இல்லாம கூட்டுறவுத்துறைகள் மூலமாக வந்து விவசாயிகளுக்கு விவசாயி குறிப்பா வந்து ஆறு கோடியே அறுபத்தி ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு விவசாயிகளுக்கு வந்து பயிர்க்கடன் வந்து தள்ளுபடி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய செய்திகள் வந்திருக்குது. அது மட்டும் இல்லாம பதினோரு லட்சத்தி எழுபது எழுபதாயிரம் மக்களுக்கு வந்து குறிப்பா வந்து நகைக்கடன் வந்து தள்ளுபடி பண்ணினாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். அது வந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு கோடி ரூபாய் வந்து நகைக்கடன் தள்ளுபடி பண்ணினேன். தமிழ்நாடு அரசு கிட்டத்தட்ட ஒரு ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் பேருக்கு வந்து மக்களுக்கு பணம் கொடுக்கல, பணங்கிறத நகையை கொடுக்கல, நகையை தள்ளுபடிக்கு வந்து அறிவிப்பு கொடுக்கல. ஏன்னா அவங்களுக்கு வந்து நிறைய வந்து பின்னணியில வந்து நாலு சக்கர வாகனம் இருந்துச்சு, அரசு ஊழியர்களா இருந்தாங்க, பென்ஷன் வாங்குறாங்க, சொந்த வீடு இருந்துச்சு. அதெல்லாம் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாருக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இப்போ பாருங்க, மகளிர் உதவித்தொகை வந்து இந்த மாசம் பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினஞ்சுக்குள்ள விண்ணப்பம் வந்து உங்களுடன் முதல்வன் உங்களுடன் முதல்வன் கேம்ப் எங்க தாலுக்கா அளவுல போட்டுக்கிட்டு இருக்காங்க, ஒன்றிய அளவுல போட்டுக்கிட்டு இருக்காங்க, அங்கங்க வாக்குச்சாவடியில போட போறாங்க. அதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு hundred percent nineteen nine point nine percent எல்லாருக்குமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாசேக்கள் மூலம் அந்த செய்திகள் நமக்கு வந்திருக்கிற அடிப்படையில கூட்டுறவுத்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி மிகப்பெரிய சாதனை படைச்சவர் தான் சொல்லணும். ஏன்னா கொரோனாவுடைய காலகட்டத்துல நகைக்கடன் தள்ளுபடி பண்ண தமிழ்நாடு அரசுக்கு மக்கள் நன்றி தெரிவிச்சாங்க. அதே சமயம் மேல்முறையீடுக்காக செஞ்சுட்டு காத்துக்கிட்டு இருந்த மக்களுக்கும் நிறைய பிரச்சனைகள் இருந்தது. நிறைய பேர் வந்து இறந்து போனாங்க, நிறைய பேர் கவலையில வந்து வீடு இழந்தாங்க, சொத்தை இழந்தாங்க, ஆஹ் வட்டிக்கு பணம் வாங்கி நிறைய பேர் வந்து பட்டம் பணத்தை கட்ட முடியாம ரொம்ப பேர் வந்து வீட்டை இழந்தாங்க. அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வராது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதே சமயத்துல இப்போ கூட்டுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய பெரிய கருப்பன் ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் முதன்மை மாநிலமா இருக்குது. அதே அடிப்படையில வந்து வரக்கூடிய நாலு ஆண்டுகள்ல நம்ம செஞ்சு கொண்டிருக்கக்கூடிய சாதனைகளை பட்டியலிட்டிருக்கிறார் முதலமைச்சர். அதே அடிப்படையில துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மூணு சவரன் நகைக்கடன் தள்ளுபடி கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து எட்டாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்க போறதாகவும் புதிய செய்திகள் வந்திருக்குது. நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு கோடி மக்களுக்கு ஆஹ் அஞ்சு சவரனுக்கு உட்பட்ட நகைக்கடனை தள்ளுபடி பண்ண மாதிரி மூணு சவரனுக்கு உட்பட்ட நகைக்கடன்ல வந்து நம்ம மூணு சவரன் நகை வச்சிருந்தா தள்ளுபடி செய்யலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுல வந்து கூட்டுறவுத்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி கூட இப்ப இருக்கக்கூடிய கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் ஒரு டிஸ்கஷன் பண்ணியிருக்காரு. இதை வந்து மூணு சவரன்ங்கிறத நாலு சவரன் இல்லாட்டி அஞ்சு சவரன் ஆக்கணும், மூணு சவரன்ங்கிறதுக்கு சின்ன ஒரு ஆஹ் பவுனு தான் தள்ளுபடி தான் அப்படின்னு சொல்லியிருக்கிற அடிப்படையில இது மாறுமோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியமான ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. இதுக்காக நான் சொன்னேன்னு சொல்லிட்டு நகையை நீங்க பேங்க்ல வச்சுட்டு டிடி சேனல்ல சொன்னாங்களே நான் பணம் எனக்கு தள்ளுபடி ஆகணும்னு சொல்லிட்டு என் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துறாங்க, என் மேல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்க உங்க கமெண்ட்ஸ்ல. ஏன்னா உங்க சகோதரனா கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நகைக்கடன் தள்ளுபடி இருக்கும், பயிர்க்கடன் தள்ளுபடி இருக்கும், சுய உதவி குழு கடன் தள்ளுபடி இருக்கும், மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாயில ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் உயரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. பல திட்டங்களை உயர்த்தி கொண்டு வர போற முதலமைச்சருக்கு நம்ம நிறைய பேர் சொல்றாங்க, நீங்க என்ன முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய பக்கத்து வீட்டுக்காரரா, இல்ல அவங்களுக்கு ரிலேட்டிவா, ரத்த பந்தமா? சோ இல்ல, உங்களுடன் ஒருத்தன், உங்களுடன் சகோதரனா நான் இருந்து இந்த வீடியோ வந்து நான் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். சோ கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் சொன்னது மாதிரி கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசம் எலெக்ஷன்ல மிகப்பெரிய அளவுல வெற்றி பெறறதுக்கு தந்திரமா யுக்தியா கையில எடுத்திருக்கிற ஒரு விஷயம் இந்த நகைக்கடன் தள்ளுபடி. மக்களை இப்போதைக்கு நமக்கு சொல்லியிருக்கிறது கூட்டுறவுத்துறை அமைச்சர் சொல்லியிருக்கிற மாதிரி கூட்டுறவு வங்கிகளுக்கு கொடுத்திருக்கிறாங்க. இது பொதுத்துறை வங்கிகளுக்கு மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஒன் ஆர் டூ மந்த்ல இது தெரியக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால நான் உங்களுக்கு தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கேன். சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. புரியலன்னா ஒன்ஸ் மோர் நீங்க கேட்டுங்க. சோ உங்களுக்கு புரியாதுன்னு சொல்ல முடியாது. நம்ம புரியுற மாதிரி புரிக்க புரியாத மாதிரியே நான் பேசல, கரெக்டா பேசிட்டு இருக்கேன், தெளிவா பேசிட்டு இருக்கேன். உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட்ஸ்ல கேளுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல மறந்துடாம லைக் பட்டனை கிளிக் பண்ணிட்டு போயிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் விவரமா விளக்கமா உங்ககிட்ட நான் சொல்றேன். நன்றி.